ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number ten, ஸ்லோகம் நம்பர் ஃபைவ். முதல்ல இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அகிம்சா சமதா துஷ்டிஹி தபோதானம் யசோ யசஹ பவந்தி பாவா பூதானாம் மத்த ஏவ பிருதக் விதாஹ. ஒரே ஒரு பதச்சேதம், யசோ யசஹ, யசஹ ப்ளஸ் அயசஹ. அன்வயகரம் பண்ண சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எடுத்தோன்னே ஒரு கன்ஜெக்ஷனோட ஆரம்பிங்கோ. மற்றும் அஹிம்சா அஹிம்சை, சமதா சமநிலை, துஷ்டிஹி திருப்தி, தபஹ தவம், தானம் தானம், யசஹ புகழ்ச்சி, அயசஹ இகழ்ச்சி, கன்ஜங்ஷன் போன்ற, ருதக் விதா பல்வேறு, பாவாக தன்மைகள், மத்தக ஏவ என்னிடமிருந்தே, பு தானாம் உயிரினங்களுக்கு, பவந்தி உண்டாகின்றன. இதனுடைய சம்மரி பார்க்கலாம். மற்றும் அகிம்சை, சமநிலை, திருப்தி, தவம், தானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி போன்ற பல்வேறு தன்மைகள் என்னிடமிருந்தே உயிரினங்களுக்கு உண்டாகின்றன. மாத்தம் இந்த சம்ஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.